வணக்கங்க. சாப்பிடல காலையிலேருந்து. ஆப்பிள் பழம், சாக்லேட் மட்டும் சாப்பிட்டுட்டு முடியல என்னால். ரொம்ப டயர்ட் ஆகுது. சமையல் பண்ண ஒரு மாதிரியா சமையல் பண்ணுறதுக்கே முடியலைங்க. மனசு சரியில்லை. ரெண்டாவது வந்து சமையல் பண்ணுறதுக்கே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியா தோணிட்டே இருந்துச்சு. ஏன் இப்படிலாம் இருக்குதோன்னு எனக்கும் புரியல. ரொம்ப முடியலைங்க. அது எப்படி சொல்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. என்னால் ஒரு நிம்மதியாக இருக்க முடியல. பல கஷ்டங்கள் பல இது போய்கிட்டு தான் இருக்குது. அது தப்பு ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி நான் தனிமையாக வாழ்ந்து ரொம்ப நரக வேதனை அனுபவிச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் இருக்கணுமோ எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டு உட்காந்து கிடக்கிறேன் நான். இந்த யூடியூப்ல வந்து ஒரு நமக்கு யாரும் இல்லையே வீட்டுக்குள்ள பேசுறதுக்கு வீட்டுக்குள்ள வந்து எக்கச்சக்கமான ஒரு கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்டு வந்துருக்கிறேன். ஏன்டா வந்தோம் அப்படின்னு தோணுது. என்ன பண்றது, டைம் அப்படி ஆயிடுச்சு. இந்த வண்டி நான் தாங்க காசு போட்டு சொல்லக்கூடாது, வச்சு கொடுத்தா எனக்கு நல்லா இருக்காங்க அவங்க, பிரச்சனை இல்லை.
पता नहीं, हम तो बाहर को निकल गए।
இது அவங்க பையன், அந்த நான் கடை வச்சு கொடுத்துல இந்த அம்மாளுடைய பையன் அவன்.
वहां पे फोन कर लेंगे, हम बाहर आ गए।
இந்த உங்களோட பையன்.
कोई नहीं है हमारे साथ में, जयमाला।
வண்டி ஒருத்தர் வாங்கி கொடுத்தாங்க அவனுக்கு. அவங்க பெரியம்மா பையன் வந்து கிஃப்டாக வாங்கி கொடுத்துருக்காங்க.
नहीं नहीं, जयमाला मैं हूँ बस, और कोई नहीं है।
இந்த பையன்தாங்க எனக்கு எதாக இருந்தாலும் வாங்கி வாங்கி கொண்டு வந்து கொடுப்பான், வேறு யாரும் இல்லை.
गोलगप्पे खाने आ गए हम, लास्ट में जो आते नहीं क्या सब्जी मंडी लगती है उधर की साइड।
கடைக்கு போச்சுனாலும் எதுக்கு போச்சுனாலும் வாங்கி கொடுப்பேன். அப்பப்போ வந்து கண்ணை மூடிக்கிட்டு இருக்கா பாருங்களா, வீடியோ எடுக்கிறான்னு சொல்லி போட்டு. எதுக்கு வீடியோ தீர்த்துட்டு முகம் చూపించట్లేదు, முகம் చూపింச்சு வாங்கி கொடுப்பேன் எல்லாமே கடைக்கு போய். இந்த பையன்தான் கொஞ்சம் அவனுக்கு அப்பப்போ லஞ்சம் கொடுப்பேன். என்ன பண்ணுறது. வண்டி பாருங்கள், 1,20,000 ஏதோ 30,000 சொன்னாங்க அந்த வண்டி. எத்தனை வண்டி?
1,52,000.
1,52,000. ஐயோ என்னங்க இந்த 1,52,000 ரூபாயாம்மா அந்த வண்டி. என்ன என்ன இருக்குது அதில் அப்படி? அவ்வளோ விலை வந்துருமோ? அவங்க பெரியம்மா பையன் வாங்கி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதான் அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படி. இந்த பொண்ணு தான் வந்து எனக்கு வேலை செஞ்சு கொடுக்கும், வீட்டில் வேலை செஞ்சு கொடுக்கும். அப்பப்போ துணி இருந்தால் துவைச்சி கொடுப்பேன் நான். அந்த பையனுடைய அப்பா இவர் வயசானவர் தான். இந்த பொண்ணுக்கு வந்து அம்மா இல்லை, அதனால இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் இதனுடைய இதில் தாங்க அந்த கடை, இதில் தாங்க அந்த குடும்பமே நல்லா ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. டெய்லியும் 1500 1700 சம்பாதிக்கும். இவங்க இருக்கிறதுனால ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு தோட்டம் இருக்குது அவங்களுக்கு, 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, அங்கே போயிடுவாங்க. இதுக்கு நான் இதுக்கு வந்து நான் முக்கியம் அது சொல்லக்கூடாது, இருந்தாலும் இது ஒரு புரிதல் கிடைக்கும் ஒரு சில பேர்த்துக்கு. இதை வச்சு கொடுத்தேன் அந்த கடை, அந்த அங்கே ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அந்த ஹாட் பாக்ஸ் இதெல்லாமே நான் பண்ணி கொடுத்தேன், கேஸ் அடுப்பு எல்லாம். ஆனால் இன்றைக்கி அதை கஷ்டப்பட்டு சம்பாதிக்குது. அதைத்தான் நம்ம இது பண்ணிக்கணும். கஷ்டப்பட்டு சம்பாரித்து அதனுடைய தோட்டம் 2 ஏக்கரு அடகுல இருந்துச்சு, அதை மீட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் கொஞ்சம் எதுவும் செய்ய மாட்டார். தண்ணி வாட்டர் டெய்லி 100 ரூபா கொடுப்போம் அவருக்கு. கொடுத்துட்டு அந்த 2 ஏக்கர் தோட்டத்தையும் அடகுல இருந்து 2 லட்ச ரூபா இருந்து மீட்டு அதனுடைய பேரில் மாற்றி ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, சரிங்களா? இந்தாங்க, இது வாங்கிக்கிறேங்க நான் கோபி, வேறு வழி இல்லை.
प्लेट पैक कर दो। साईराम ये इधर रख दे और प्लेट पैक कर दो। मैंने सोचा पूरा लिया आपने, पूरा डोंगा।
मैंने भी यही सोचा। இந்த இவங்க 2 பேரும் கேட்குறாங்க, இந்திக்காரங்க என்னமோ அவங்க கேட்குறாங்க, நல்லா இருக்குமா இல்லையா இல்லையான்னு கேட்டு நானும் குட்டு வாக்கில் நல்லா இருக்கும் பௌத் அச்சாகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அரை அரை பிளேட் கொடுக்க சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டுக்கு எதுக்கு ரொம்ப பக்கம்தான். இந்த இங்கேன்னு ஒரு கடை இருக்குது, அந்த கடை அவ்வளோக்கா இருக்காது, சூப்பரான வியாபாரம். இந்த அம்மா நல்லா வியாபாரம். அதுதாங்க ஒரு கைராசி, நான் சொல்லக்கூடாது. என்கிட்ட நான் வச்சு கொடுத்தனால இன்னைக்கு செம்ம ஹையில் வந்துட்டாங்க. ஓம் நம சிவாயா. சிவன் அங்கே இருக்கார், பார்க்காம போகிறேன். செம்ம ஹையில் வந்துட்டாங்க. அது எனக்கும் சந்தோஷமா இருக்குது. நம்மனால வந்து பாருங்க, பழைய காலத்து போஸ்ட் ஆஃபீஸ் இது வச்சுருக்காங்க பாருங்க. இத்தனை நாள் இல்லை, புதுசாக இப்போ தான் வச்சுருக்காங்க. திரும்பவும் வந்து இதில் லெட்ரு போடுறக்கா வச்சுருப்பாங்க போல் இருக்குது. சூப்பர் சூப்பர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்கே பார்க்குறேன். இதெல்லாம் பாருங்க, வளையல் கடை. வளையல் கடை, கலரு கோலம் கலரு எல்லாம் வச்சுருப்பாங்க. இன்னைக்கு டபுள் பாலுக்காக தான் மறிச்சு பார்த்தேன் நான்.
కాదా పేపర్లే కెడతావా అందరిని మనుషుల్ని?
యూట్యూబ్లో పడతాను, ఊరికినే అంటే ఇవన్నీ పెడదామని
ఏం కావాలంటున్నా?
கேட்குறாங்க, யூடியூப்பில் வைக்கிறீங்களா இவங்களை எங்களை எல்லாத்தையும் அப்படின்ட்டு. இவங்க எனக்கு ரொம்ப பழக்கம், இவங்க வீட்டுக்காரரு. என்னம்மா வேணும்? ఏ కావాలమ్మా?
500 చేంజ్.
500 చేంజ్కి లేదురా తల్లి.
మీ దగ్గర ఉందా?
అక్కడ అడుగు, అది ఇక్కడ వీళ్ళ దగ్గర ఉండదు. சில்லறை வேணுமாம்மா? எங்கே போகிறது? நாங்கள் நேபாள் போகலாம்னு இருக்கிறோம்ல, அது இவங்க வீட்டுக்காரரு, இந்த அம்மா, நான் 3 பேரும் தாங்க போக போகிறோம்.
Small one.
இங்கிலீஷ்கார அம்மா பாருங்க, விளக்கு வாங்கி சாமிக்கு தீபம் போடுறதுக்கு வச்சுருக்காங்க. அது சரி. அவங்களாம் வந்தாங்கன்னா எப்படி தெரியுங்களா, எதையுமே கணக்கு பார்க்காம வாங்குவாங்க. ஆனால் அவங்களாம் விளக்கு தீபம் போட்டு நல்லா பழகிட்டாங்க. சாமி கும்பிட்டுங்க சூப்பராக சாமி கும்பிட்றதுக்கு வேணும். எப்படி பாருங்க, வயசானவங்க தான் இங்கே இருக்கிறாங்க எல்லாருமே, இந்த இங்கிலீஷ்காரவங்க.
ஆ.